ஏய் பாரேன், இந்த படம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் எது தெரியுமா? அவன் பொண்டாட்டி அவன் புருஷங்காரன் கரெக்டாக எடுத்து மண்டையில் ஒரு கோடு போட்டான் பாரு. ம், நானே ஒன்று அடிச்ச மாதிரி இருந்ததுன்னா பார்த்துக்கேன். என்னது, என்ன சொன்னீங்க? நீங்களே என்ன அடிச்ச மாதிரி இருந்ததா? எங்க மேல கையை வச்சு பாருங்களேன் பார்ப்போம். கையை உடச்சு அடுப்புல வச்சிட மாட்டேன். ஐயோ செல்லக்குட்டி, நான் படத்துல வந்ததுதாம்மான்னு சொன்னேன், நீ என்ன பார்த்துட்டு இருக்க? அதுக்கு ஏன் என் கை காலை உடைப்பேன்னு சொல்ற? ம், உங்க அப்பங்கிட்ட பொண்ணு கேட்க வரும்போது பாட்டு பாட தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியுமான்னு கேட்டேன். குன்ஃபு தெரியும்னு உங்க அப்பன் சொன்னானா? இல்லை நான் தான் கேட்டேனா? ஏன் தப்பு தான். சரி அதை விடுங்க. ஆமா நான் ஒன்று கேள்விப்பட்டேனே, ஆ ஆ, அண்ணி வராங்களாமே இங்க, ஆ, ஏதோ ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்க போறாங்களாமே அத்தை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. எவ்வளோ நாளாச்சு அவங்க வந்து என்ன? ஆ, நீங்க அவிகளுக்கு என்னெல்லாம் சாப்பிடுவாங்க அதெல்லாம் நீங்க அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? ஏன்னா இப்படி கேட்டுட்ட? ஏன் தங்கச்சி ஊர்ல இருந்து வரா, அவளுக்கு அரேஞ்ச்லாம் பண்ணாம இருப்பேனா? ஆல்ரெடி நம்ம பாய்கிட்ட சொல்லி ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வச்சது, அஹ், ஒரு ஒரு கிலோ நல்ல ஃப்ரெஷ்ஷான கோழி அடிச்சு வச்சுன்னு சொல்லியிருக்கேன். ஆ, அவ வந்துட்டு போல காலமுறை எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன? ஆ ம், இந்த ஆள் இனிமேட்டு ரெண்டு வாரத்துக்கு கையிலேயே பிடிக்க முடியாது. அண்ணி அண்ணி வந்துமா இருந்துமா சாப்பிட்டுமா ரெண்டு நாள் கிளம்பணுமான்னு இல்லாம ஒரு வாரம் ரெண்டு வாரம் டாரா போட்டு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை செய்ய இதை செய்ய அதை வாங்க இதை வாங்க நம்ம உசுரடா எடுக்கும். என்ன நடக்க போதோ இனிமேட்டு இந்த வீட்டுல. ஏய் கவிதா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? முந்தைய விட இப்ப கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருக்கியே, டயட்ல இருக்க போல. ம், அம்மா சொன்னாங்க ஃபோன் பண்றப்போ ஏதோ டயட்ல இருக்கியா? ஆ, தம்பி வந்து உன்னை ஸ்ட்ரிக்டா டயட்ல இருக்க சொல்லியிருக்கானாமே. ம், நானும் பார்க்கறேன் எவ்வளோ நாளைக்குன்ட்டு. வாங்க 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 அண்ணி, எப்படி இருக்கிய? ஆ, இப்பதான் இங்க வர்றது வழி தெரிஞ்சுதோ? டயட்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா அத்தை சொல்லியிருப்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் நம்மளும் ஃபிட்டா இருக்கணும்ல. வாங்க வாங்க உள்ள வாங்க. அத்தை ஏதோ நீங்க ஒரு வாரம் இருக்க போறீங்கன்னாங்க, பேக் சைஸை பார்த்தா ஒரு வாரம் இருக்கிற மாதிரி தெரியலையே. <laughs> கவிதாக்கு ஒரே கிண்டல் தான். நீ வேற, அவங்க ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு மீட்டிங்கா, அதுக்கு அவங்க வந்து பெங்களூர் போயிட்டாங்க. அஹ் வர்றதுக்கே எப்படியும் ரெண்டு மூணு வாரம் ஆகும்னாங்க. நான் அதான் சொல்லிட்டாங்க, இருந்து சுத்தி பார்த்துட்டு இன்னொரு வாரமா இருந்துட்டு ஒரு மாசமா வாங்க, அஹ் நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அஹ் கொஞ்சம் பேக் எடுத்து உள்ள வச்சிருமா. என்னது ஒரு மாசமா? இவன் ஒரு வாரம் இருந்தாலும் குடும்பத்தை பிரிச்சிருவாளே. ஒரு மாசம் இருக்கன்றா என்ன பண்ண போறான்னு தெரியலையே. ஏங்க என்னங்க காலையில என்ன பண்றதுனே தெரியலையே. தோசை சுட்டுட்டேன். அஹ் தக்காளி சட்னி வைக்கவா இல்ல வந்து பாத்தீங்கன்னா வெங்காய சட்னி வைக்கவா? அதுதாம்மா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். பேசாம தக்காளி சட்னியே வச்சிரு, நல்லா டேஸ்டா இருக்கும்ல. என்ன புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா கூடி குசு குசுன்னு பேசுறீங்களே என்ன? ஆமா இப்பதான் வந்தியா? ஆனா நீ வேற, குசு குசுலாம் ஒண்ணும் இல்ல. காலையில என் பொண்டாட்டி வந்து தோசை சுட்டிருக்கானா, அதுக்கு வந்து தக்காளி சட்னி வைப்போமா வெங்காய சட்னி வைப்போமான்னு பேசிட்டு இருந்தோம். நான் சரி தக்காளி சட்னி வையின்னு சொல்லியிருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. ஆ தக்காளி சட்னியா? டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட? தக்காளி இருக்கிற விலை தெரியுமா? ஆ, ஒரு கிலோ நூத்தி பத்து ரூபாயா? ஏய், இப்படி நம்ம அந்த தக்காளி சட்னி ஊத்தி சாப்பிடணுமா? பேசாம இட்லி பொடி வச்சு சாப்பிடு, சிம்பிளா வேலை முடிச்சிடும். ஏ ஆமா, அப்ப சொல்றது நல்ல ஐடியா தானே. ஆ, பேசாம சிம்பிளா காலையில டிஃபனை முடிச்சிட்டு போக வேண்டியதானே. இட்லி பொடி இருக்கான்னு பாரு. ஆ? ஏய் கூறுகெட்ட மனுஷன், உனக்கு எங்கேயாவது மண்டியில மூளை இருக்கா? கடவுள் மண்டியில மூளையை வச்சிருக்காரா இல்ல வேற எதையும் வச்சு உன்னை படைச்சாரானே தெரியல. எவனாவது தோசைக்கு வந்து இட்லி பொடி வச்சு சாப்பிடுவானா? ஆ, என்ன ஒரு தக்காளி அரைச்சு தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு இப்படி ஒரு அக்க போறா? ஒரு நாளைக்கே இந்த பாடா இருக்கே கடவுளே.
நீ தான் சும்மா அவகிட்ட சண்டை இழுக்கிறேன்னே பேசிட்டு இருக்க. இட்லி பொடி ஒரு சிம்பிள் மேட்ரு, அதை வச்சு சாப்பிட்டா காலையில் டிஃபன் சிம்பிளாக முடிஞ்சிடும்னு சொல்லியிருப்பா ஒரு அக்கறையில். நீ அதை ஒரு பெருசாக ஊதிட்டு இருக்க. போ போ. ஆ டேய், நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்டா. ஒன்று என்ன, ரெண்டு கூட சொல்லு. ஒன்றும் இல்லைடா, வரும்போது நம்ம பீஸா ஹட் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பீஸா பார்பிக்யூ, ஓகேவா? அதுவும் ஒரு வந்து சீஸ் பர்கரும் வாங்கிட்டு வா, மறந்துடாத. ஆ என்னது பீஸாவும் சீஸ் பர்கருமா? ஐயையோ, பின்னாடி திரும்பினா என் சோழியை முடிச்சிருவாளேவா. ஏய் கூறுகட்ட மனுஷா, இப்போ நீ மட்டும் பின்னாடி திரும்பலன்னு வச்சுக்கியேன், முதுகெலும்பு முடிச்சு நாய்க்கு போட்டுருவேன். <laughs> அது ஒன்றும் இல்லை சிம்ரன், அவள் அப்படி தான் சும்மா தமாஸ் பண்ணுவா, நீ ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்காத. ஏய்யா, நான் ஒரே ஒரு தக்காளி சட்னி வைக்கலாம்னு நான் சொன்னதுக்கு அந்த நிலை நிற்கிறா, அதை கேட்டுட்டு நீ என்கிட்ட வந்து அப்படி பேசுற. இப்போ பீஸா வேணுமா, பர்கர் வேணுமா, வேற என்ன வேணுமா, வாங்கிட்டு வந்து கொட்டு. ஆ பேசுற வேலை வச்சுக்காத இனிமேட்டு. கடவுளே, இவளுங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு ஒரு நாள் தள்ளுறதுக்கே எனக்கு மூச்சு முட்டுதே. இன்னும் இருபத்தொம்போது நாள் தள்ளுறதுக்கு உண்டான சத்தையும் மனபலமும் கொடு கடவுளே.
ஏய், இவ்வளோ அவசரமா இப்போ வர சொல்லி என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கிற? என்னதான் உன் பிரச்சனை?
ஏய் என்னடி வேற யாருக்கோ போற மாதிரி பேசுற? நான் உன் அக்கா தானே. ஆ எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உன்கிட்ட தானே சொல்ல முடியும். கேளு, என்னோட அன்னிக்காரி ஊர்ல இருந்து வந்திருக்கா. வரும்போது பெட்டியை பார்த்து சந்தேகப்பட்டேன். என் சைஸுக்கு இருந்தது. நான் ஏதோ ரெண்டு வாரம் இருப்பான்னு பார்த்தா ஒரு மாதம் இங்கே ஆட்டையை போடுறாடி. நேற்று ஒரு நாள் இருந்ததுக்கே பாதி குடும்பத்தை பிரிச்சுட்டா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் உன்கிட்ட ஏதாவது ஐடியா கேட்கலான்ட்டு கூப்பிட்டேன்.
என்னது ஒரு மாசமா? ஐயா, நீ ஒரு நாளைக்கே என்ன கூப்பிட்டு இந்த புலம்பு புலம்புறியே. உண்மையாலே அவன் ஒரு மாசம் இருந்தா செத்த நானு. இது பாரு, உனக்காக இல்லாட்டி கூட ஏன் நல்லதுக்காக நான் உனக்கு கண்டிப்பா ஒரு ஐடியா கொடுக்குறேன், கவலைப்படாத.
சரி சொல்லு சொல்லு, ரொம்ப சீனை போடாத. எல்லாம் ஏனாலும் உன்கிட்ட உதவி கேட்குறேன் பத்தியா.
சரி சொல்லு, உன்னோட அன்னிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பிடிக்கும்னா என்ன சொல்றது, வெளியில ஊர் சுத்த பிடிக்குமா, இல்லை ஷாப்பிங் போக பிடிக்குமா, இல்லை சாப்பிட பிடிக்குமா? அந்த மாதிரி என்ன அவங்க ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க?
அவ சாப்பிடவும் செய்வா, ஊர் சுத்தையும் செய்வா, ஷாப்பிங்கும் போவா, நீ சொல்ற எல்லாமே பண்ணுவாளே.
<laughs> அப்போ வேலை ரொம்ப சிம்பிள்னு வச்சுக்கோ. இந்த பாரு, நாளைக்கு நீ என்ன பண்ற, உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடு, நானும் அண்ணியும் ஷாப்பிங் போகிறோம், நீங்கள் இன்வால்வ் ஆகாதீங்க, நீங்கள் ஆஃபீஸ் போங்க, அந்த மாதிரி சொல்லிடு. உங்கள் அண்ணியை வந்து நீ தனியாக ஷாப்பிங் கூப்பிட்டு போ, சரியா? அங்கே ஒரு நல்ல கூட்டமான இருக்கிற கடையாக பார்த்து எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பில்லு போடுற இடத்துல நைஸாக நீ கலண்டுரு, ஓகேவா? உன் அண்ணி திரு திருன்னு முழிக்கும், நல்லா இழுத்து விட்ரு, நல்லா காஸ்ட்லியாக வாங்கி விட்ரு. ஆ கடைசியில் உங்கள் அண்ணி பே பண்ணுற மாதிரி ஆயிரும்ல. அதுக்கப்புறம் நீ வா, கண்டிப்பாக கேட்பாங்க எங்கே போனேன் அப்படின்ட்டு. நீ என்ன சொல்லு, ஏதோ வயிற்று கலக்கிடுச்சு அண்ணி, நான் இங்கே போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லு. அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் ஆ சரி வான்னு போயிட்டுருவாங்க. இது வந்து மொதல் அடி தான் பார்த்துக்க. இந்த மாதிரி நீ திருப்பி டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே ஓடி போயிடுவாங்க.
ஐயோ அழகு தங்கச்சி, சூப்பர் ஐடியாவா இருக்கே. நாளைக்கே இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றேன். ஆ? மக்களே, நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆ வரட்டுங்களா? Thank you.
அப்புறம் டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்ல வரும். Stay tune, bye.